பாட்டை பார்த்தீங்களா? இதுக்கு பாருங்க, செம்ம மழை பெஞ்சு எப்படி பபுள்ஸாக இருக்கும் பார்த்தீங்களா?
अब तेनो मिल जाने जाने तेरे दिल में दर्द ऐसी नो।
நான் இந்த பபுள்ஸை பார்த்துட்டு எங்கள் ஊரில் மழை பெஞ்சாயே ஐஸ் கட்டி நினைச்சேன் அப்படின்னு பார்த்தா பபுள்ஸு. சரியான மழைங்க. எங்கள் எங்கள் வீட்டு வாசல் பாருங்க, தண்ணியாக இருக்குது. வாசல் கரண்ட் வேறு போயிடுச்சு. வாசல் திறந்து உட்காந்துருக்கோம். ஜிலு ஜிலு காற்று சூப்பராக வருது. நம்ம பாருங்க, டின்னு போட்ட அன்னைக்கு மழை வந்திருக்குதான் பெரிய விஷயம். நாலு நாள் எங்கள் வீட்டுக்கு ஆள் வர, என்ன சொல்கிறது, டின்னர் செம்மன்றதுக்கு ஆள் வரல. இன்னைக்கு தான் வந்துட்டு அதை போட்டுட்டு போனாங்க. அப்பயே மழை ஊத்தா ஊற்றி செம்ம மழைங்க. வசீம் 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 இப்போதான் டீ குடித்தோம். அங்கே இங்கே போனோம், அங்கே வச்சிருக்கேன் பாருங்க.
போனீங்க
இங்கே பாருங்க, மணி வந்து கரெக்டாக ஆறு முப்பத்தஞ்சு ஆகுது. இன்னும் அடையலை பாருங்களேன், அப்படியே வெளிச்சமாக இருக்கும். வாசி வெளியே கொஞ்சம் எடுமா.
இருங்க. Hi friends.
Hi friends, பார்த்தீங்கன்னா வெளியே தான் போகிறோம்.
hi.
சரி, நமக்கு வந்து ஊருக்கு கிளம்புறதுக்கு டைம் ஆகுது. இன்னும் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோடனே இப்போ கிளம்புறோம் போகிறோம். வீடியோ எடுக்கிறேன் ஓகேங்களா?
போட போறேன் இப்போ கருப்பு.
அதுக்கடுத்து நம்ம அப்பாலாம் வீடியோலாம் சரி இங்கே இருக்க தட்டியும் எவ்வளோ வீடியோ எடுக்க முடியுமோ எடுத்துருவோம். அதுக்கடுத்து நம்ம போய் அடுத்த வருஷம் தான் இன்ஷால்லா வருவோம். அதுக்கு நிறைய மிஸ் பண்ணுவோம் இல்லையா? நாங்கள் ரெண்டு இந்த ஊருக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷம் ஆகி நான் எல்லா இடத்துக்கும் போகலை, கொஞ்சம் சில இடத்துக்கு கூட சரியாக நான் போகலை. பல டென்ஷன்லேயே நான் ஒரு மாதம் இருந்தேன் இந்த ஊரில் தான். ஆனால் அந்த வீட்டு பிரச்சனையாக இருந்துச்சா, அதை வந்து நான் வெளியே அவ்வளோவா போகலை. லாஸ்ட்டாக ஒரு ஒரு வாரம் கிளம்புறதுக்கு முன்னாடி தான் டெய்லி வந்து பஜார் போய் சாமான் மட்டும் வாங்கிட்டு கிளம்பி போயிட்டோம். அதனால் இந்த வாட்டி எல்லாத்தையுமே எல்லா இடத்துக்கும் போயிட்டு போகணுன்னு பிளான் பண்ணியிருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம கடைகளுக்கு போயிட்டு சாமான்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். அடுத்தடுத்து பொருட்காட்சி எங்கே போகிறோங்க நான் வீடியோ எடுத்துகிட்டே வரேன் ஓகேங்களா? வாங்க வீ வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பின்னாடி இருக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆ ஆ பானிபூரி கடை இருக்கா ஃபஸ்ட் பார்க்கலாமா?
இந்த பக்கம்
பார்த்துட்டு வருவோமா?
ஆ ஆ
ஆ, இப்போ ஒரு பானிபூரி கடை சாப்பிடுவோங்க. அது ரொம்ப மிஸ் பண்ணேன். இனிமேல் பார்க்கலாம், இருக்குமான்னு பார்க்கலாம்.
செம்மையா இருக்குங்க.
போகிறோமா? இப்படி நேராக போனால் அந்த கடை வரும். அங்கே பானிபூரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே ஒரு மார்க்கெட் இருக்குங்க.
மார்க்கெட் காண்டி.
இந்த மார்க்கெட்டில் தான் நாங்கள் வந்து மொத மொத கல்யாணம் முடிஞ்சு இந்த ஊருக்கு வரும்போது இந்த மார்க்கெட்டுக்குள்ளே தான் வீடு இருந்துச்சு. காட்டுறேன் பாருங்க. இங்கிட்டு போனியா? இங்கே தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து தான் வேறு வீடு டாடி மா மாறினாங்க. இது ஒரு மார்க்கெட்டு. இது உள்ளக்க
ஆ எந்த இடத்துல கரெக்டாக வீடு?
ஆ இந்த மார்க்கெட்டு இதுக்குள்ளே தான் வீடு இருந்துச்சு.
கரெக்டாக எந்த இடத்துல? எந்த ஓல்டு வீடா?
இந்த அதுக்குள்ளே ஒரு வீடு இருந்துச்சு.
என்ன வீடு?
இந்த கடை இருக்குங்க.
அவர் இருக்காருன்னு கண்டுபிடிச்சாராம்.
என்ன இருக்க எப்படி கண்டுபிடிச்சிட்டாரு. நாங்கள் மதராஸ் நான் இங்கே தான் வருவோமா சாப்பிட்றதுக்கு. பஸ்ஸிங் குரலாச்சும் கண்டுபிடிச்சிட்டாங்களா?
உங்களை வச்சு கண்டுபிடிக்கிறார்.
ஆ
ஒரு தூக்கு லைட்டா கேமராவா?
உனக்கு வாங்கி இடம் இருக்கா? அங்கே மேலே வாங்க, மேலே இறங்கி வாங்க.
ஆமா,
யாருக்கு வேணும்?
யாரும்
அந்த இப்ப சொன்னா
அது அப்ப பாவு
நான் சின்ன சிக்கன்
துபாய்
பத்து ரூபா வரும். இந்த தட்டியா?
இந்த விதி
அவ்வளோதானே, வேற என்ன
நாங்கள் அக்காவுக்கு இது
மம்மி
பெருசா
ஒரு ப்ரெஷ்ஷு போடுங்க.
அம்மே அம்மே
ம் அவ்வளோதான், பத்து ரூபா.
நாடா. எல்லாமே இந்த இது மட்டும் இப்படிதான் இருக்கும். இது நம்ம சீர் பண்ணணும்.
அது அப்படிதான் இருக்கும் எல்லாத்துலயும்.
இது வாங்க வேண்டியதானே ஒரு செட்டு.
ஆமாமே, கிடைக்காது.
எடுத்துட்டே எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு எடுத்து தள்ளி தள்ளி விடுறது.
ஐயோ, தள்ளி விட்றாதீங்க.
இது பாருமா, அரியா எங்க பாரு, இது
நல்லா இல்ல அது, இதுதான் நல்லா இருந்துச்சு.
அந்த மாதிரி வாங்கிருக்கலாம்ல.
வாங்கிக்கணும்.
யாரு பிடிக்க போறோம்? ஆனா அழகா இருக்கு.
ஆனால் அழகா இருக்கு, சூப்பராக இருக்கு பாருங்க. நாங்கள் இங்கே தான் கிளாஸ்லாம் வாங்குவோம். இது டீ கப்பு மட்டும் இங்கே வாங்குவோம், மற்றதெல்லாம் அங்கே நாங்கள் பெரிய கடையில் போய் வாங்கிடுறது. வேற ஏதாவது வித்தியாசமாக எதுவும் இருக்கா? அமைதியா இருங்க, செம்ம கூட்டமாக இருக்கும் இந்த கடை.
அலி ரெஸ்டாரண்ட் காமிங்க.
இது ஒரு பஜார், பஜார் அலி ரெஸ்டாரண்ட்.
டுவெண்ட்டி எயிட் है क्या?
இந்த சைஸ் வாங்குவோம். இது ஃபுல்லாக ட்ரெஸ்ஸோட பஜார் கடை.
நூறுரூவா செப்பல் அம்மே, நூறுரூவா.
மிஸ்பா எங்கே சாரி
எனக்கு பூரா மாதிரி செப்பல் இருக்கு பாருங்க அம்மே.
வாங்குறியா?
எனக்கு ஒரு உள்ள இருக்கு.
எங்க அங்க பாருங்க பொம்பளைக்கு. தெரியல, அது அப்படித்தேன்.